வணக்கம் and welcome to Harish Thottam. Friends, இந்த வீடியோல எதை பார்க்க போறோம்னா நம்ம ஃபுல் டெரஸ் கார்டன் அப்டேட்டா இந்த வீடியோல பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேர் நம்ம கிட்ட ரெகுலரா கேட்டுக்கிட்டு இருக்கிறது, ப்ரோ பார்ட் பார்ட்டா வேணாம், எனக்கு ஃபுல் அப்டேட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி 1 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம மியாசாகி மேங்கோல இருந்தே போயிடலாம். ஏன்னா லாஸ்ட்ல வந்துட்டு நம்ம போட்ட வீடியோஸ்ல மியாசாகி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோன்னு ஒருத்தர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ரோ இது நம்ம கரெக்டா வாங்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் ஆயிடுச்சு. நம்ம வாங்கக்குள்ள 3 to ஒரு 4 ஃபீட்ல இருந்த பிளான்ஸ் இப்ப பாருங்க கிட்டத்தட்ட ஒரு 6.5 ஃபீட்ல இருக்கு. சிங்கிள் பிரான்ச்சஸா நம்ம வாங்கி நமக்கு ரிசீவ் ஆயிருந்தது பாத்துட்டீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 பிரான்ச்சஸோட இப்ப இருக்கு பிளான்ஸ். இந்த ஏன் இப்படி எல்லோ இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா நம்ம சடன் கிளைமேட் சேஞ்ச்னாலதான் இந்த மாதிரி ஆகும். மற்றபடி ஓவர் வாட்டரிங் இந்தனால வர பிரச்சனை இப்படி வராது. இதுல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஓவர் வாட்டரிங்னால எப்படி வரும்னா இலை ஃபுல்லாவே மஞ்சள் அடிச்சும் இந்த மாதிரி காயாது. அதாவது எல்லா இலையுமே சடனா நமக்கு அப்படியே கொட்டும், உதிரும். இதுல பாத்துட்டீங்கன்னா நம்ம உரமா நம்ம மாடியில வர வேஸ்டேஜான லீவ்ஸ் இதெல்லாமே நம்ம போட்டு விடுவோம் மேலாக்க. அவ்வளவுதான் நம்ம இதுக்கு பண்ற மெயின்டெனன்ஸ். அடுத்து நீங்க பாக்குறது டயானாத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுல ப்ராப்பரா நம்ம இன்னைக்கு தான் வாட்டரிங் கொடுத்துருக்கோம். ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு தண்ணி விட்டு. இந்த டயானாத்திக்கு மட்டும் நம்ம தண்ணி ப்ராப்பரா கொடுக்கலன்னா இலைய எல்லாமே பழுத்து கொட்டிடும், வேற எந்த பிரச்சனையும் வராது. பாத்துட்டீங்கன்னா ஒரு காய் இருக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காலப்பாடி. எங்க வீட்டுல நான் சொல்ல சொல்ல கேட்காம, அதாவது நம்ம கொஞ்சம் வெளியே போயிருந்தோம் அந்த டைம்ல இலையெல்லாமே கட் பண்ணி விட்டா வரும்ன்ட்டு நம்ம ஏதோ ஒரு சேனல்ல பார்த்திருப்பாங்க போல, பார்த்துட்டு இப்படி பண்ணி வச்சுட்டாங்க. கட் பண்ணது அவங்க எதுவுமே தடவாம விட்டனால அப்படியே செடி ட்ரிம் ஆகி போயிடுச்சு. நீங்க இந்த மாதிரி எந்த செடிக்கு கட் பண்ணி விட்டாலும் மஞ்சளோ இல்ல டர்மரிக் பவுடர், அதாவது மஞ்சள் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு தடவி விடுங்க. இல்லைன்னா பாஸ்போ பாக்டீரியா இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒண்ணு தடவி விடணும். அப்படி எதுவுமே உங்ககிட்ட இல்லைன்னா அலோவேரா இருக்குல்ல, அதை கட் பண்ணி அப்படியே சொருகி விட்டுருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தான் செடி லாஸ் ஆயிடும். நம்ம அந்தாட மாடியில இருந்து அதனாலதான் இதை இந்தாட மாடிக்கு கொண்டு வந்தோம். ஆக்சுவலா பாருங்க எப்படி நல்லா இப்பதான் தளைஞ்சது. வீட்டுல வந்துட்டு கட் பண்ணி விட்டா நிறைய பிரான்ச்சஸ் வரும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோஸ்லயே வீட்டுல இருக்கவங்க பார்த்திருப்பாங்க போல, கேட்டாங்க. நானும் கட் பண்ணி விட்டா நல்லா ஷூட்ஸ் வரும்னு சொன்னேன். அவங்க கட் பண்ண தெரியாம இங்க பாருங்க, நல்லா ப்ராப்பரா கட் பண்ணணும். இல்லைன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். அடுத்து நீங்க இப்ப பார்க்க போறது தாய்ப்பட்டி லெமன். இது பஞ்சமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாடியில எலுமிச்சத்து காய்க்கு பஞ்சமே கிடையாது. இது வரைக்கும் நம்ம பிளான் பண்ணதுல இருந்து எவ்வளோ காய்கள்னு பாருங்க.
நிறைய பேரு ப்ரோ உங்க மாடி தோட்டத்துல மட்டும்தான் இப்படி வருது, நாங்களாம் வாங்கி வச்சுட்டோம், 3 மாசம் கூட ஒழுங்கா காய்க்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒன்ஸ் ஒரு பாட்டிங் மிக்ஸ்ல கரெக்டா வச்சுட்டீங்கன்னா போதும். எந்த செடியும் எடுத்ததும் பெரிய தொட்டிக்கு மாத்தி வைக்க வேண்டாம். இந்த மாதிரி table orange, table lemon, market lemon, இந்த மாதிரி லெமன் வெரைட்டிஸ் எல்லாம். அடுத்து இங்க பாத்துட்டீங்கன்னா ரெயின் லில்லியில பெருசா பூக்கக்கூடிய இதுதான் நம்ம ரீபாட் பண்ணி வச்சிருக்கோம். கொஞ்சம் இன்னும் பூக்க ஆரம்பிக்கல, பூக்கக்குள்ள நான் அப்டேட் கொடுக்குறேன். நம்ம ஆல்ரெடி இதை பத்தின அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். மறி கொழுந்து பார்த்துட்டீங்கன்னா கட் பண்ணி விட்டு இப்பதான் தளைஞ்சி வந்துகிட்டு இருக்கு. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது நம்ம நார்மல் அடுக்கு மல்லி கட் பண்ணி விட்டோம். இப்பதான் லைட்டா பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்பவுமே இதுக்குமே பாருங்க எந்த அளவுக்கு குரோத் இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஸ் குண்டு மல்லி பார்த்துட்டீங்கன்னா ஃபுல்லா ரீபாட் பண்ணி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா மல்லி செடியுமே. ஏன் சொல்றேன்னு பார்த்துட்டீங்கன்னா ரொம்பவே இது பழைய மண்ணாயிடுச்சு. அது இல்லாமல் க்ரோ பேக்கும் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. பூ சைஸ் அதனால குட்டியாயிடுச்சு. இதெல்லாமே நம்ம ரீபாட் பண்ணணும். கூடிய சீக்கிரம் நம்ம அதுக்கான அப்டேட்ஸுமே கொடுக்கலாம். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது நீங்க பாருங்க ராஜமல்லி, பத்தடுக்கு மல்லின்னு சொல்றது. இது கடைசி பூ. இது முடிஞ்சு பூத்ததுமே ஒட்டுக்கா நம்ம கட் பண்ணி விடணும். மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் ஒட்டுக்கா கட் பண்ணி விடணும். இந்த கிளையில பூத்துருச்சு எதை மட்டும் கட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கட் பண்ணக்கூடாது. ஒன்ஸ் அந்த செடியில வச்ச எல்லா மொட்டுக்களுமே பூத்து முடிச்சிருச்சுன்னா தான் நீங்க மல்லி வெரைட்டிஸ்ல கட் பண்ணி விடணும். அப்படி கட் பண்ணீங்கன்னா தான் இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய மல்டிபிளா ஒரே டைம்ல நீங்க நிறைய ஃபிளவர்ஸ் ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். இல்லைன்னா ஒவ்வொரு கிளையிலையும் நமக்கு ஒரு பூ ரெண்டு பூன்னு தான் கிடைக்கும். அதை மட்டும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பட்டன் பன்னீர் ரோஸ். இதுலதான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமா குல்கந்து செய்யற ஒரு பன்னீர் ரோஸ் வெரைட்டினா பட்டன் பன்னீர் ரோஸ் தான். பாருங்க நமக்கு மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நம்ம மாடியில ஒரு ரோஸுக்கு ஒரு பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ், காக்கா அணில்லாம் வந்துட்டு மொட்டுக்களை கடிச்சு போட்டுறாங்க. அதனாலதான் நம்ம மாடியில அவ்வளோக்கா ஃபிளாஸுக்கு அப்டேட்ஸ் கொடுக்க முடியல. பழத்திலேயே நீங்க லாஸ்ட் வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்ப நீங்க பார்த்துட்டு கும்ஃபாட் ஆரஞ்சு தான். இப்பதான் நம்ம நிறைய காய் ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சோம். பாருங்க இன்னுமே பிஞ்சுகள் எல்லா சைஸ்லயுமே பார்க்க முடியும். பார்த்துட்டீங்கன்னா பூ மொட்டு வச்சிருக்கு, பிஞ்சு சின்ன பிஞ்சு பெருசு, அறுவடைக்கு தயாராகிற ஸ்டேஜ் வரைக்குமே இங்க பாருங்க இதெல்லாம் அறுவடைக்கு தயாராயிடுச்சு. பாருங்க இந்த மாதிரிதான் இதை வச்சிட்டீங்கன்னா நீங்க எப்பவுமே அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அடுத்து நீங்க பாத்துட்டு இருக்கிறது நம்ம நாட்டு மாதுளை தான். இது வாங்கி வச்சு கிட்டத்தட்ட பாத்துட்டீங்கன்னா ஒரு 3 இயர்ஸ்க்கு மேலேயே இருக்கும். இது நம்ம சாத்துக்குடி இதெல்லாம் ஒன்னா வாங்கி வச்சுது. நம்ம ஹைட் ஏத்தாம முதல்ல ஷார்ட் பண்ணியே வளர்க்கலாம்னு டிசைட் பண்ணோம். ஆனா ஷார்ட் பண்ணா ரொம்ப புஷ்ஷியா மாறிடுச்சு.
அதனால கொஞ்சம் ஹைட் ஏத்திக்கலாம்னு சொல்லிட்டு இந்த டைம் அந்த ஒரு காய் போனதோட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைட் ஏத்திக்கலாம்னு இருந்த பிஞ்சுகள் எல்லாத்தையுமே கிள்ளி எடுத்துட்டோம். பூக்களுமே கிள்ளி எடுத்துட்டோம் பிளான்ட்ஸ்ல. இதுல இருந்து நம்ம சாப்ளிங் போட்டது அதுவுமே ஈல்டிங் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப ரெண்டு செடியுமே நம்ம நல்லா ஒரு ஹைட் ஏத்திக்கலாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது பெரண்டை தான். வாங்க பார்க்கலாம். பெரண்டையில பாத்துட்டீங்கன்னா நிறைய பேர் ஹார்வெஸ்ட் எப்படி பண்றது, எந்த மாதிரி இருக்கிறது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. பாருங்க, பெரண்டையை பொறுத்த வரைக்கும் அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி கிரீனிஷா இருக்கிறத மட்டும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொடி ஓடி இருக்குன்னா இந்த கொடியில ஒரு 2 அடிக்கு நம்ம கட் பண்ணலாம். இந்த அளவுக்கு நீங்க முத்த விட்டுட்டீங்கன்னா அது நார் இருக்கும், அதை நம்ம சமைக்க கூடாது. இந்த இதை மட்டும்தான், அதாவது பாத்துட்டீங்கன்னா கிரீனிஷா இருக்கா, இது வரைக்குமே இந்த கிரீன் பாத்துக்கோங்க. இதுக்கும் இதுக்கும் சமைக்கலாம். இதுக்கு மேல கரெக்டா பாத்துட்டீங்கன்னா இந்த இடத்த நீங்க கட் பண்ணீங்கன்னா சமைக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறது. அதே இந்த டார்க் ரெட்டா இருக்கிறதெல்லாம் நீங்க சமைக்க கூடாது, முத்திடுச்சு. அடுத்து நம்ம பாக்குறது கொடி லெமன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நல்லா க்ரோத் இருக்கு. இது எம்எஸ்பி நர்சரியில வாங்கியிருந்தோம். இப்பதான் பாத்துட்டீங்கன்னா கொடி லெமன் நல்லாவே தழைஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இலையெல்லாம் பாத்துட்டீங்கன்னா நம்ம தாய்ப்பட்டி லெமனை விட பெரிய பெரிய இலைகள், காய்களும் பெருசா வரும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது நம்ம இங்க பாருங்க, இதுல 2 செடி இருக்கு. இந்த செடி பாத்துட்டீங்கன்னா எம்எஸ்பி நர்சரியில இருந்து வாங்கியிருந்தது. பாத்துட்டீங்கன்னா நல்லாவே பூக்கள் கொடுத்துட்டு இருக்கு. ரெகுலரா நம்ம பூ பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இது பாத்துட்டீங்கன்னா ரோஸ் நர்சரி கார்டன்ல இருந்து வாங்கின மதர் மல்லி பிளான்ட் தான். அதாவது சன்ன மல்லி பச்சை மல்லி சொல்றோம்ல, இது ரெண்டும் ஒரே மல்லி வெரைட்டி தான். அது பெரிய செடி இறந்துருச்சு. நம்ம நல்லாவே கொஞ்சம் ஊருக்கு போயிருந்தனால வீட்டுல ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணாம விட்டுட்டாங்க. வாட்டரிங் ப்ராப்பரா பண்ணல, அதனால செடி டெட் ஆயிருச்சு. நான் வந்து புடுங்கி போட மனசு இல்லாம அப்படியே விடவும் பாத்துட்டீங்கன்னா அதுல இருந்து அந்த ரூட்ஸ்ல இருந்து ஒரு செடி, இங்க பாருங்க 2, பாத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 செடி இதுலயே வந்திருக்கு. நான் இதெல்லாம் ரீபார்ட் பண்ண போறேன். பண்ணிட்டு உங்களுக்கு அதை ஒரு வீடியோவாவே கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாத்துட்டீங்கன்னா அதுல ஒரு செடி நல்லா பூக்க தொடங்கிருச்சு. இதுல பூ எல்லாமே பெருசு பெருசா வச்சது ஃப்ரெண்ட்ஸ். பாத்துட்டீங்கன்னா ஒரு 3 முக்கு கிட்ட நம்ம இன்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்ணோம் காலையில. நல்லா இந்த கம்பேர் பண்ணக்குள்ள இதோட பூவோட அரும்பு நல்லா நீள நீளமா இருந்தது. இதை பத்தி செப்பரேட்டாவே நான் இதை ரீபார்ட் பண்ணக்குள்ள வீடியோஸ் கொடுக்குறேன். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டேபிள் லெமன். இதை பத்தி நம்ம நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கோம். இதுக்கு செப்பரேட்டாவும் வீடியோ இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. எந்த அளவுக்கு காய்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. எல்லா சைஸ்லயுமே நம்ம டேபிள் லெமன்ல காய் இருக்கும். ஒரு பக்கம் ஷூட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனா இதை கம்பேர் பண்ணக்குள்ள நம்ம மார்க்கெட் லெமன், அதாவது இது டேபிள் லெமன் மார்க்கெட் லெமன் நம்ம நர்சரியில வாங்குற வெரைட்டி இதுதான். தாய்ப்பட்டி லெமன்ல எப்பவுமே பூ பிஞ்சு காயின்னு ஆர்டரா இருக்கும். இதுல பாத்துட்டீங்கன்னா ஒன்ஸ் இந்த ஸ்டேஜ்ல இருந்து இந்த ஸ்டேஜ் வரைக்கும் தான் இருக்கும். இதை நீங்க ஹார்வெஸ்ட் பண்ணக்குள்ள மறுபடியும் இந்த ஸ்டேஜுக்கு உங்களுக்கு காய் இருக்கும். அதுதான் இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ். இது காய் நல்லா நமக்கு ஓரளவுக்கு மீடியம் சைஸ்ல இருக்கும், அது பெருசா இருக்கும். செப்பரேட் வீடியோ இருக்கு, செக் பண்ணி பாருங்க.
அடினியம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இன்னும் சீட்ஸ் கேட்குறீங்க. இந்த டைம் இன்னும் எந்த சீட்ஸும் ப்ராப்பரா நம்மளால கலெக்ட் பண்ண முடியல. ஏன்னா போன டைம் சீட்ஸ் ஹார்வெஸ்ட் பண்ணலான்னு வரக்குள்ள நமக்கு மழை பெஞ்சு சீட்ஸ் எல்லாமே உதிரிருச்சு. இந்த டைம் மறுபடியும் ஃப்ளார் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. சீட்ஸ் எடுத்து சீக்கிரமா நெக்ஸ்ட் கிவ் அவேல உங்களுக்கு கொடுக்கலாம். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம சாமந்தி பார்த்துருவோம். 2 கலர் சாமந்தி இருக்கு. இது எங்க வாங்கியிருந்தோம்னா சேலம் சீட் ஃபெஸ்டிவல்ல வாங்கியிருந்தோம். பாருங்க, இது எல்லாமே நியூ க்ரோத். நிறைய பேர் மொட்டுன்னு நினைச்சு லாஸ்ட் வீடியோல கேட்டிருந்தீங்க. இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே நியூ க்ரோத். இது ஆடி மாசத்துக்கு அப்பதான் பூக்க ஆரம்பிக்கும். இதுல பாருங்க, மொட்டுக்களே வச்சிருச்சு. இது ப்ளூம் ஆகக்குள்ள அதுல பாத்துட்டீங்கன்னா ஒரு 200க்கும் மேற்பட்ட மொட்டு இருக்கு. பாருங்க எந்த அளவுக்கு மொட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்ச செடி தான். சேலம் விதை திருவிழால 10 ரூபாய் தான் ஒரு செடின்னு வாங்கிட்டு வந்தேன். இது 10 ரூபாய், அது 10 ரூபாய். எந்த அளவுக்கு நமக்கு மொட்டுக்கள் வச்சிருக்குன்னு பாருங்க. இப்ப பார்க்க போறது நம்ம சாத்துக்கொடி பிளான்ட் தான். எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. ஒரு காயுமே இருக்கு. இது சீசனே கிடையாது. ஆக்சுவலா சீசன்னா இது ஆல்ரெடி முடிஞ்சிருக்கணும். நாம ஆல்ரெடி 3 காயை நல்லாவே பெருசா ஹார்வெஸ்ட் பண்ணோம். 2 காய் சின்னதா ஹார்வெஸ்ட் பண்ணோம். இப்போ லாஸ்டா அந்த காயெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் பூத்த பூல பிஞ்சு போட்டிருக்கு. இது எல்லாமே நம்ம ப்ராப்பரா கொடுக்குற ஃபெர்டிலைசர்ஸ்னால மட்டும்தான். திட உரம் நான் நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன். இந்த வீடியோலயும் உங்களுக்காக சொல்றேன். என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா ஆட்டு எரு, மாட்டு எரு, வெர்மி கம்போஸ்ட், இது மூணும் சம அளவுல எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு சட்டி எடுக்கிறீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு அந்த ஒவ்வொரு பார்ட் எடுக்கிறீங்கன்னா ஒரு ஸ்பூன்ல இருந்து 2 ஸ்பூன் எப்சம் சால்ட்டு, ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வெர்மி கம்போஸ்ட், இது அஞ்சையும் நல்லா மிக்ஸ் பண்ணி செடிக்கு சைஸை பொறுத்து நீங்க கொடுத்துட்டு வாங்க. மரமா இருந்தா 1/4 கிலோல இருந்து 1 கிலோ வரைக்கும் கொடுங்க. காய்கறி செடியா இருந்தா 2 கைப்பிடி அளவு வரைக்கும் தாராளமா கொடுக்கலாம். பூச்செடியா இருந்தா 15 டேஸ் ஒன்ஸ் ஒரு கைப்பிடி அளவு கொடுத்துட்டு வாங்க. அடுத்து நீங்க பாத்துட்டு இருக்கிறது நம்ம ஒயிட் நாவல். நம்ம கிட்ட மாடியில நல்ல ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ண செடினா இதுதான். இது நம்ம லாஸ்ட் டைம்ல நம்ம லாஸ்ட் சீசன்ல டெட் ஆயிடுச்சு. மறுபடியும் இப்ப கேபிஎஸ் நர்சரி போனனால மறுபடியும் ஒரு செடி வாங்கிட்டு வந்திருந்தோம். நம்ம மற்ற நாவலுக்கும் இந்த நாவலுக்கும் ஐடென்டிஃபிகேஷன் எப்படின்னா, இலை பார்த்துட்டீங்கன்னா ரவுண்டா வரும். இதுதான் ஒயிட் நாவல். இதை மட்டும் ப்ராப்பரா பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த ஜேட் பிளான்ட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் எங்களுக்கு கொடுங்க, அமௌண்ட் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. இது நம்ம கிட்டத்தட்ட ஒரு 4 இயர்ஸா வளர்த்துக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுல இருந்து கட்டிங்ஸ் எடுத்து தான் உங்க நிறைய பேத்துக்கு நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன். எல்லாருமே சூப்பரான ரிவ்யூ கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ உங்க பிளான்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட வாங்கியிருந்தது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம வாட்ஸ்அப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்க பார்க்க போறது நம்ம தோட்டத்தோட கிங்குன்னு சொல்லலாம், பப்ளி மாஸ் தான். 5 காய்கள் இருக்கு, ராஜாவாட்டம். நாம இப்போ ஒரு பெரிய டிசிஷன் எடுத்து இந்த 5 காய் நம்ம ஓரளவுக்கு நல்ல ஈல்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு முன்ன பூத்த எல்லா காய்களையுமே கிள்ளி எடுத்துட்டோம். பாருங்க, காய் எல்லாமே பிச்சு விட்டுட்டோம். இப்ப வச்சது ரீசெண்டா.
எல்லா காய்களையுமே பறிச்சு எடுத்தாச்சு. ஒரு தண்டுல கூட உங்களுக்கு காய்கள் நான் விடலை. ஏன்னா நம்ம செடி அப்புறம் வேஸ்டா போயிடும். ஏன்னா இவ்வளோ காய்கள் காய்க்குது, அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் கமெண்ட்ஸ்ல சொல்லுவீங்க, ப்ரோ ஏன் ப்ரோ இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. இப்ப 5 காய் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது ஆவரேஜா 1 கிலோ ஒரு காயின்னு வச்சீங்கன்னா கூட 5 கிலோ இந்த செடி அது கொடுக்குற புரோட்டீனை நமக்கு செடி அந்த காய்க்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். யோசிச்சு பாருங்க. 5 காய், 1 2 3 4 5, 5 காயும் ப்ராப்பரா அது நமக்கு க்ரோத் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் எல்லா பிஞ்சுகளையுமே ரிமூவ் பண்ணிட்டோம். அடுத்து இந்த தொட்டியில நம்ம தாமரை செடி வச்சிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அது நமக்கு ப்ராப்பரா வரல, போயிடுச்சு. ஏன்னா அது நம்ம ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இல்லை. அது இல்லாமல் ஃபிஷ்ஷஸ் நம்ம ரொம்ப அதுல அடல்ட் ஃபிஷ்ஷஸ் விட்டதுமே அது எல்லாமே இது பண்ணிடுச்சு. இதுல ஏன்னா அல்லி செடி இவ்வளோ இருக்குன்னு நீங்க கேட்கலாம். லாஸ்ட் டைம் நம்ம சேல்ஸ் போட்டிருந்தோம். அதுல பார்த்துட்டு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தீங்க, ப்ரோ நீங்க கொஞ்சம் பெருசா வளர்த்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு. அதனாலதான் நம்மளே சீட்ஸ் எல்லாமே வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். மோஸ்டா இது இன்னும் ஒரு மந்த்ஸ்ல ரெடி ஆயிடும். ஏன்னா இந்த சைஸே நம்ம நர்சரியில வாங்கினோம்னா ரொம்ப காஸ்ட்லி. ஏன்னா அவங்க அடியில மண்ணு வச்சு உங்களுக்கு கொடுப்பாங்க. தொட்டியில நீங்க பார்க்கக்குள்ள இது நல்லா பெருசா தெரியும். இதே மண்ணுல இருந்திருந்தா இந்த அளவுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 டேஸ்ல க்ரோத். அப்புறம் நீங்க இதை வந்துட்டு இந்த மாதிரி இருக்கா இந்த சாப்ளிங் எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இதை மட்டும் பாட்ல கொஞ்சமா மண்ணு போட்டு ஒரு 6 இன்ச் பாட்லயோ ஒரு 10 இன்ச் பாட்லயோ வைக்கிறேன்னா இந்த ஸ்டேஜஸ் உங்களுக்கு 45 to 60 days. நம்மளுதான் அந்த மாதிரி ஒரு சாப்ளிங் தான். இவ்வளோ பெருசு கூட இல்லை ஆக்சுவலா. இந்த சைஸ்ன்னு எடுத்துக்கோங்க, சின்னதா ஏதாவது ஒண்ணு. இதுவே கூட எக்ஸாம்பிளுக்கு இதே நான் இந்த சைஸ் தான் இருக்கும். ஒரு 3 செடி ஒட்டுக்கா இதுல வச்சிருக்கேன் பாருங்க. உங்களுக்கு பாட்டு எப்படி நிறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. நான் ஒரே மாதிரி கிழங்கு தான் போன டைம் உங்க எல்லாருக்குமே கொடுத்துருந்தேன். அந்த மாதிரி நம்ம கிழங்காவும் வேணும்னாலும் நம்ம கிட்ட இருக்கு, இல்ல லில்லி பிளான்ஸாவும் வேணும்னாலுமே இருக்கு. கூடிய சீக்கிரமா இது கொஞ்சம் க்ரோத் ஆனதுமே உங்களுக்கு அப்டேட் பண்றேன். கிட்டத்தட்ட நம்ம இதை ஒரு 30 to 40 டேஸா இதை நம்ம ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணி வளர்த்துட்டு இருக்கோம். ப்ராப்பரா 2 days once water change பண்ணி இதுல ஃபிஷஸ் எதுவுமே விட கிடையாது. ஏன்னா ஃபிஷஸ் விட்டா இது டேமேஜ் ஆயிடும். ஏன்னா நம்ம இப்போ உங்களுக்கே இதை நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன்னா ஒரு 1 வீக் கழிச்சு தான் நீங்க ஃபிஷ் ஆட் பண்ணணும். அப்பதான் இது கொஞ்சம் க்ரோத் இருக்கும். இதுல பாருங்க எவ்வளவு லீஃபை நான் கட் பண்ணி போட்டிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க எந்த அளவுக்கு இதுல நம்ம லீவ்ஸை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. அப்பதான் நமக்கு இந்த அளவுக்கு கிளாரிட்டியா உங்களுக்கு இருக்கும் தண்ணி. பாருங்க எந்த அளவுக்கு மீனெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து நீங்க பார்க்க போறது நம்ம JSR hitech நர்சரியில வாங்கியிருந்த சாமந்தி தான். இதுல ஒரு 5 செடி தான் இருக்கு. 2 கலர் கிட்டத்தட்ட 3 கலர் கிட்ட மிக்சிங்ல இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாமே நல்லா க்ரோத் இருக்கு. இது நாட்டு சாமந்தி அப்படிதான் இருக்கும்.
ரெயின் லில்லிலாம் பார்த்துட்டிங்கன்னா இப்பதான் பூத்து முடிச்சு ரெடி ஆயிட்டு இருக்கு அடுத்த சீசனுக்கு. இது ரொம்பவே வரலை, இதை ரீபார்ட் பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு ஃபியூச்சர்ல அப்டேட் பண்றேன். பார்த்துட்டிங்கன்னா நான் சொன்னேன்ல, நம்ம அணிலோ காகமோ நல்லா ரெட் ரோஸை டேமேஜ் பண்ணுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி எவ்வளோ மொட்டு நம்ம லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இங்க பாருங்க, பூ பூக்கெல்லாம் விடல, நமக்கு அப்படியே வந்து கடிச்சு போட்டுட்டு போயிடுறாங்க. அதுதான் ரோஸ்ல ப்ராப்ளம். பார்த்துட்டீங்கன்னா ஒயிட் ரோஸ் நாளைக்கு எல்லாமே நல்லா ப்ளூம் ஆயிருக்கும். ரெட் பட்டன் ஆகட்டும், அதாவது பிங்க் பட்டனு. நம்ம வீடியோ கிட்டத்தட்ட ஈவினிங் எடுக்க வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சில ஒரு ப்ராப்ளம்ஸ்னால இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. பார்த்துட்டிங்கன்னா இது ரெட் வெரைட்டி தான், நமக்கு பிளாக் வித் கலந்த மாதிரி வரும். பூக்குக்குள்ளே இதுக்கான ஃப்ளாரிங் அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேர் நம்ம கிட்ட இன்னுமே கேட்டுட்டு இருக்கிறது மிளகாய் தான். இப்போதான் மறுபடியும் பூக்க தொடங்கி இருக்கு. இதுல நல்லா காய் நின்றுச்சுன்னா கண்டிப்பா உங்க எல்லாத்துக்கும் இது உங்களுக்காக வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுல இருந்து இந்த வாட்டி நம்ம வீட்டுக்கு கூட காய் பறிக்க போறது இல்லை. பாருங்க, ஒரே ஒரு துளசி செடி அதே தொட்டில நம்ம விதையில இருந்து வளர்த்துக்கிட்டு இருக்க எலுமிச்சை ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தான் நம்ம இந்த மாடியில கவர் பண்ணி இருக்கிற பிளான்ஸ். அப்படியே வந்தீங்கன்னா இங்க டிராகன் ஃப்ரூட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 ஃபீட்ல இருக்கான் செடி மட்டும், பாட்டு இல்லாம பாட்டோட சேர்த்தீங்கன்னா ஒரு 6 ஃபீட்ல இருக்கு. பிளஸ் இங்க பாருங்க, நம்ம நிறைய பேர் நான் இந்த பிளான்ஸ் எல்லாம் காணோம்னு கேட்டுட்டு இருந்தீங்க. நம்ம விதையில இருந்து வளர்த்துக்கிட்டு இருக்க மாமரம் தான் நிறைய குரோத் வருது ஃப்ரெண்ட்ஸ். இதை பேசாம கொண்டு போய் கோவில்ல வச்சிடலான் இருக்கேன். அந்த அளவுக்கு இந்த செடி வந்துட்டு இருக்கு சின்ன பாட்லயே. பாருங்க, நம்ம கீழே இருந்து நம்ம எடுத்துட்டு வந்து வச்சுட்டோம். ஜாதி மல்லி செடி பாருங்க எந்த அளவுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு. இதுல இந்த ரோல வந்துட்டு ஜாதி மல்லி கொஞ்சம் ஒரு 2 ஃபீட் கேப் விட்டு நம்ம சன்னமல்லி கொடியுமே வச்சிருக்கோம் இதே இடத்துல. ரெண்டு செடியுமே இதே இடத்துல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேட்டு இதை ப்ராப்பரா க்ரோத் நமக்கு இதுக்கான அப்டேட்ஸுமே உங்களுக்கு வரும். ஜாதி மல்லி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். நம்ம இப்பதான் எடுத்துட்டு வந்து அசம்பிள் பண்ணியிருக்கோம். ஃபியூச்சர்ல இதுக்கான டீட்டெயில்டான அப்டேட் நம்ம சேனல்ல வரப்போகுது. அது மட்டும் இல்லாம இங்க இருந்து எங்கடா திராட்சை கொடிய காணுமே நீங்க கேட்கலாம், வச்சிருக்கேன் வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், சன்ன மல்லி கொடி, ஜாதி மல்லி கொடி எல்லாமே. பாருங்க, திராட்சையை நம்ம ஃபுல்லா கவாத்து பண்ணி விட்டுருக்கோம். இந்த டைம் வந்துட்டு இதுல ப்ராப்பரா ஒரு ஈல்டு எடுக்கலாங்கிற தாட்ல தான் இருக்கும். நமக்கு இதுவுமே பிஞ்சு போடுற டைம்ல, அதாவது ப்ளூம் ஆகுற டைம்ல மழை வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆக்சுவலா இது சீசனுமே கிடையாது. இலையெல்லாமே நம்ம சரின்னு சொல்லிட்டு வீட்டுல சொன்னல அவங்க எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டாங்க. இதை நம்ம போட்ட பிளான் கிடையாது. அவங்க யூடியூப்ஸ் பார்த்து அவங்களே ரெடி பண்ணிட்டாங்க. இது ஒரு செடி போயிடுச்சு, இது எப்படி வரும்னு தெரியல. கட் பண்ணி விட்டு 3 நாள் ஆகுதுன்னு சொல்றாங்க. இன்னும் எந்த ஷூட்ஸும் வரல, பார்ப்போம். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது இது கொஞ்சம் இப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா தேறி வருது. கிரீன் கிரேப்ஸ்ன்னு நம்ம வாங்கி வச்சிருக்கோம். எப்படி வரப்போகுதுன்னு தான் தெரியல. பன்னீர் கிரேப்ஸ்னா இல்ல கிரீன் கிரேப்ஸ்னா ஏதாவது ஒண்ணு வந்தா பரவாயில்ல அப்படின்னு தான் இருக்கு. இது பாத்துட்டீங்கன்னா அதை கம்பேர் பண்ணக்குள்ள இது கொஞ்சம் நல்லா க்ரோத் இருக்குதான். பாத்தீங்கன்னா இப்ப சிங்கிள் பிரான்ச்சஸா வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு 10 லீஃப் விட்டு நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்து நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோவக்காய் தான். நம்மள ஈல்டு கொடுத்தது இப்ப கொஞ்சம் டல் ஆயிடுச்சு பிளான்ட்டு. நம்ம மறுபடியும் உரம் கொடுக்கணும் கோவக்காய்க்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மிட்ல இருந்த எல்லா பிளான்ட்ஸையுமே பார்த்துட்டோம். லாஸ்ட் எண்டுக்கு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் நீங்க பாக்குறது நம்ம மீஷோல வாங்கின மேங்கோ பிளான்ட்ஸ் தான். இது பார்த்துட்டு எல்லாம் டிசீஸ் அட்டாக் ஆயிருக்குன்னு சொல்றீங்க. அப்படி எதுவா இருந்தாலும் மேங்கோ பிளான்ட்ஸ்க்கு ப்ராப்பரா வாட்டரிங்கும் ஃபெர்டிலைசர்ஸும் கொடுத்தீங்கன்னா பாருங்க, ஷூட்ஸ் எடுத்து அது பாட்டுக்கு புதுசா தலையக்குள்ளதான் மேங்கோ பிளான்ட்ஸ்ல ரெக்கவர் ஆகும். நம்ம ரோஸ் பிளான்ட் மாதிரி நம்ம மருந்து அடிச்சதுமே சரியா போயிரும்ல, நம்ம மேங்கோ பிளான்ட்ஸ்ல பார்க்க முடியாது. ஒன்ஸ் இதுல ஏதாவது அட்டாக் வந்துருச்சு இல்ல செடியே காயிற நிலைமையில் இருக்குனாலும் அந்த இலைய எல்லாமே நீங்க பறிச்சு விட்டு நியூவா ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கக்குள்ள நியூ ஷூட்ஸ்ல தான் ரெக்கவர் ஆகும் மேங்கோ கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். அடுத்து நீங்க பாக்குறது நாசிக் பசந்த். பேருக்கு ஏத்த மாதிரி நல்லா வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய செடி. பாருங்க எந்த அளவுக்கு குரோத் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பிரான்ச்சஸ் அடிச்சு வந்துகிட்டு இருக்கான். மேல எல்லாமே கொஞ்சம் மண்ணு போட்டு விடணும். பாத்துட்டீங்கன்னா நல்லா மண்ணு மழை பேஞ்சு பேஞ்சு நிறைய மண்ணு கீழே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் ஃபுல்லா செங்கல் வச்சு ட்ரைன் செல் வச்சு வச்சிருக்கோம். இதை ப்ராப்பரா இதுக்கு மேல கொஞ்சம் மண் எல்லாமே போட்டு செட் பண்ணணும். எல்லா க்ரோ பேக்லயும் பாருங்க நிறைய மண்ணு நமக்கு இந்த மழையினாலவே லாஸ் ஆயிடுச்சு. எங்க வீட்டுல பாத்துட்டீங்கன்னா பண்ண இன்னொரு மிஸ்டேக் என்னன்னா, கவர் கட்டி விட்டா மழை பெஞ்சாலும் பூ கொட்டாதுன்னு நினைச்சிருப்பாங்க போல. அந்த கவருக்குள்ள எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. கட்டி விட்டா எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைச்சிருப்பாங்க போல. கவர் கட்டுறங்கிற பேர்லயே பாதி பூவை கொட்டி விட்டாங்க. இதுல ஒரே ஒரு பிஞ்சு அதுவுமே வெம்பி இருக்கும்னு நினைக்கிறேன்னு தெரில, நிக்குதா இல்லையான்னு பார்ப்போம். இப்ப கட் பண்ணாலுமே அதுவுமே கொட்டிடும். இந்த சைட்ல காய் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பார்க்கக்குள்ள ஒரு காயை கூட உள்ள காணோம் பாருங்க. இதெல்லாம் தண்டே உடஞ்சிருக்கு. இது வேஸ்ட் தான், இதை நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுறலாம். உங்களுக்கு கழட்டிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, இவங்க கட்டினதுலேயே நிறைய பூ கொட்டி இருக்கும் போல. இதுல ஒண்ணுதான் காய் இருக்கு, ஒரே ஒரு சின்ன பிஞ்சு காட்டம் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. எல்லாமே நம்ம எடுத்து விட்டுறலாம். இந்த மாதிரி தொட்டிங்கனாலே கொட்டிடும் ஓரளவுக்கு. இதாயிடுச்சுன்னா ஸ்டெம்பு அந்த அளவுக்கு லூஸா இருக்கு. இப்ப பாப்போம், அந்த காயுமே கொட்டிடுச்சுன்னா இதையுமே நம்ம எடுத்து விட்டுட்டாதான் அடுத்த குரோத் இந்த மாதிரி நமக்கு இருக்கும். நம்ம வீடியோ இவ்வளவு தூரம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின கருத்தும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த இன்செக்ட் பேர் என்னன்னு தெரிஞ்சா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு லைட் கிரீன் மாதிரி இருக்கு. நம்ம மாடியில கொஞ்சம் நிறையவே அதுதான் இருக்கு. அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அமெரிக்கன் ரெட் பால்மர். இலைய பாருங்க, அப்படியே ரெட் கலர் மெரூன் கலர் மாதிரி அவ்வளோ நல்லா இருக்கு. இலைய பார்க்கக்குள்ள அவ்வளோ ஷைனிங்கா இந்த நைட் டைம்ல க்ளோ ஆகிக்கிட்டு இருக்கான்.
செடி பார்த்தீங்கன்னா வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு 1.5 அடி நல்லா க்ரோத் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இது வரைக்கும் தான் ரிசீவ் ஆயிருந்துச்சு. இதுக்கு மேல பார்த்துட்டீங்கன்னா ஒரு 1.5 அடி நல்ல க்ரோத். இப்ப நம்ம மாடிக்கு வந்த வித்தின் 1 மந்த்ஸ்லேயே இவ்வளோ க்ரோத் நம்ம இந்த நாசிக் பசந்த்லயோ இல்ல ஸ்வீட் கட்டிமேன்ல வராத அப்டேட் இதுல நல்லா க்ரோத் இருக்கு. அதுவும் அமெரிக்கன் வெரைட்டிஸ்ல. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆல் சீசன் மேங்கோ, தாய்லாந்து மேங்கோன்னு நம்ம சொல்லக்கூடியது தான். நல்லா க்ரோத் இருக்கு. அதாவது இப்ப நம்ம எல்லா பூக்களுமே இதுல இனிமேட்டு நம்ம விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்ஸ் ரீபார்ட் பண்ணனால கட் பண்ணி விட்டுட்டோம். மீதி இனிமேட்டு வர எல்லா காய்களுமே நம்ம காய்க்க விட்டுறலாங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் விட்டுருக்கோம். செடி நல்லா மொத்தம் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் நமக்கு வேணும். பாருங்க தண்டு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா மரமாட்டமே வந்துருச்சு தண்டு. அடுத்து நம்ம பார்க்க போறது சோனியா மேங்கோ தான். இதுலயுமே இப்பதான் நல்லா கொஞ்சம் ஷூட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுல நிறைய ப்ராப்ளம்ஸ் என்னன்னா பாருங்க, இந்த நுனி வந்துட்டு அப்படியே கருகி போறதுதான். அதுக்கு நம்ம ப்ராப்பர் வாட்டரிங் கொடுக்காதது தான், வேற எந்த பிரச்சனையுமே இல்லை. ப்ராப்பரா வாட்டரிங் கொடுத்தீங்கன்னா தலையில அத்தனை ஷூட்ஸுமே க்ரோத் இருக்கும். இது பார்த்துட்டீங்கன்னா தலையவேல நம்ம இதை ரீப்ளேஸ் பண்ணலாங்கிற ஒரு தாட்ல தான் இருக்கும். பார்த்துட்டீங்கன்னா இப்ப இந்த இடத்துல சின்னதா ஒரு கணு தலையிற மாதிரி ஒரு ஃபீலிங் பார்ப்போம். இருந்தாலும் இது இருக்கட்டும், இன்னொன்னு வாங்கி வைப்போம், எது வருதோ அது வரட்டும்ட்டு. அடுத்து நம்ம ரெட் ஐவரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ரெட் ஐவரி பத்தி சொல்லவே வேண்டாம், ரொம்ப ரேர் வெரைட்டி, அதே மாதிரி டேஸ்டான வெரைட்டின்னு சொல்லுவாங்க. வாங்கி வச்சு ஒரு மாசத்துல இன்னும் எந்த ஷூட்ஸும் வரல. வரக்குள்ள நமக்கு ஒரு 7 பிரான்ச்சஸோட வந்துச்சு, இன்னும் அப்படியே தான் இருக்கு. பாப்போம் ஃபியூச்சர்ல எப்படி வளருதுன்னு சொல்லிட்டு. ஆனா செடியை பொறுத்த வரைக்கும் இன்னும் எந்த டேமேஜஸுமே ஆகல, ஒரு டல் குரோத்துமே காட்டல. ஆனா இன்னும் செட் ஆகல நம்ம கிளைமேட்டுக்கு. ஏன்னா இது ஒரு சைனா வெரைட்டின்னு சொல்றாங்க, தாய்லாந்து வெரைட்டின்னு சொல்றாங்க. நம்ம சீசன் நம்ம கிளைமேட்டுக்கு இன்னும் இது அடாப்ட் ஆகல. அதாவது நம்ம சேலம்ல அதுவும் தேர்ட் ஃப்ளோர்ல நம்ம பிளான் பண்ணியிருக்கோம், அதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட். அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பனானா மேங்கோ எல்லோ கலரு. நல்லாவே இங்க பாருங்க, டேக் ஒரே மாசத்துல வெளுத்துருச்சு. பார்த்துட்டீங்கன்னா நியூ க்ரோத்னா பனானா மேங்கோல இது மட்டும்தான். நல்லா பெரிய செடி, ஆனா கீழே நல்லா முத்திருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இதுல நீங்க பார்க்க நோட் பண்ணணும். மேலெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா வாங்க உங்களுக்கு பேக் சைட்ல போய் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். செடியோட பேக் சைட்ல வந்து பார்த்துட்டு இருக்கோம். நீங்க அப்படியே மேல போயிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க, எந்த அளவுக்கு செடியோட க்ரோத் இருக்குன்னு சொல்லிட்டு நானும் உங்களோட சேர்ந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் எந்த ஷூட்ஸும் தலையல பாருங்க. பள்ளிலாம் நம்ம மரத்துல இப்பவே குடி வர ஆரம்பிச்சிருச்சு. அது ஒயிட் கலர் மாதிரி இருக்கு பள்ளி, தெரியுதா பாருங்க. நைட் டைம்ல நம்ம மரம் போலவே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மேங்கோ பிளான்ஸ் எல்லாம் இப்பவே நிறைய இன்செக்ட்ஸ் வந்து குடி போக ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடி தேனீக்கள் ஆகட்டும், பட்டாம்பூச்சி, வண்டு, இந்த மாதிரி நிறைய இன்செக்ட்ஸ் நம்ம மாடியில குளவி முதல் கொண்டு பேர்ட்ஸ்ல பார்த்துட்டிங்கன்னா அப்பப்ப வந்துட்டு குயில் இந்த மாதிரி நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு நம்ம மாடி. இந்த சரௌண்டிங்லேயே பார்த்துட்டீங்கன்னா இவ்வளோ பிளான்ஸ் நம்ம மாடியில மட்டும்தான் இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ப்ராப்பரா ஹார்வெஸ்டிங்க்கு அதுக்குன்னே விட்டுறோம். அதனாலதான் நம்ம மாடிக்கு இவ்வளோ இன்செக்ட்ஸ் வர்றதுக்கான காரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.